இன்றைய தியானம். வித்து எண்ணியதை எண்ணியாங்கு அளிக்கவல்ல நுண்பொருளே, நின்னையே நான் யாண்டும் எண்ணியிருப்பேனாக. விதையில் இருப்பது எதுவோ அது பிறகு மரமாக பரிணமிக்கிறது. நமக்கு மனதில் இருக்கும் எண்ணமே வித்து. வெளி உலகில் தென்படும் இன்ப துன்பங்களே அதன் விளைவு. மனதில் இல்லாததை வெளி உலகில் நாம் காண முடியாது. மனதை நல்ல மனமாக மாற்றும் அளவு வெளி உலகும் நல்லதாக நமக்கு மாறிவிடுகிறது. பெரு வாழ்வுக்கு ஏற்ற நல்ல வித்தும் நம் மனதில் ஊடு உள்ளது. வித்தன்றி யாதும் விளைவதுண்டோ, நின் அருளாம் சித்தன்றி யாங்கள் உண்டோ, செப்பாய் பராபரமே. வித்தன்றி யாதும் விளைவதுண்டோ, நின் அருளாம் சித்தன்றி யாங்கள் உண்டோ, செப்பாய் பராபரமே. திருச்சிற்றம்பலம்.